ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக சமூக நீதி காப்போம் மாநாடு சென்னையில் நடைபெற்றது. நிறுவன தலைவர் கு. ஜக்கையன் MABL அவர்களின் தலைமையில் இந்த மாநாடு மிக சிறப்பான முறையில் நடந்தேறியது. ஆதித்தமிழர் கட்சியின் சார்பில் மார்ச் 6 சென்னை காமராஜர் அரங்கில் பாசிசத்தை வீழ்த்துவோம், பன்முகத்தன்மையை காப்போம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்து சமூக நீதி காப்போம் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு கட்சியின் நிறுவன தலைவர் திரு கு. ஜக்கையன் அவர்கள் தலைமை தாங்கினார். முன்னிலையாக கொள்கை பரப்பு செயலாளர் கலையரசு அவர்களும், மாநில ஆலோசகர் சீவகன் அவர்களும், மாநில துணை பொதுச் செயலாளர் எழில்துரை அவர்களும், வடக்கு மண்டல செயலாளர் சக்தி தேவன், வடக்கு மண்டல தலைவர் ஜெய்சங்கர் ஆகியோர் பங்கேற்றனர். அமைப்பு செயலாளர் திலீபன் வரவேற்புரை நிகழ்த்தினார். மாநில பொருளாளர் சேகர் தீர்மானங்களை முன்மொழிந்தார். இந்த மாநாட்டினை தமிழ்நாடு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரும் திமுகவின் முதன்மை செயலாளருமாகிய மாண்புமிகு KN Nehru அவர்கள் துவக்கி வைத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக கழக துணை பொதுச் செயலாளர்கள் திருமிகு கனிமொழி கருணாநிதி அவர்களும், திமுக கழக அமைப்பு செயலாளர்கள் RS Bharathi, வனத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் ஆகியோர் பங்கேற்றனர். காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மூத்த தலைவர் திரு தங்கபாலு அவர்களும், மதிமுக பொருளாளர் திரு செந்தில் அதிபன் அவர்களும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் அவர்களும், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு ஜவஹர்லா அவர்களும் வாழ்த்துரை வழங்கினர். ஆதித்தமிழர் கட்சியினுடைய சென்னை மாவட்ட செயலாளர் திரு ரமேஷ் இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருந்த அனைத்து தலைவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆதித்தமிழர் கட்சியினுடைய செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான INDIA கூட்டணிக்கு ஆதித்தமிழர் கட்சி முழு மனதோடு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளனர். கலைஞர் தலைமையிலான அரசில் அருந்ததியர் சமூகத்தில் பிறந்த சுதந்திர போராட்ட வீரர் ஒண்டி வீரனுக்கு நெல்லை மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. இதேபோன்று வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கீடு செய்துள்ள தமிழக முதல்வரை இந்த மாநாடு நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளனர். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின் படை தளபதிகளாக செயல்பட்டு அவர்களோடு இணைந்து போராடி உயிர்நீத்த பொட்டி பகடை, முத்தன் பகடை, கந்தன் பகடை ஆகியோருக்கு பாஞ்சை பகடை வீரர்களுக்கு மணிமண்டபம் தூத்துக்குடியில் அமைக்க வேண்டும் என தமிழக அரசை இந்த மாநாடு கேட்டுக்கொள்வதாகவும், ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அனைத்து சமூகங்களும் அவரவர்களுக்கு சமூக நீதியை பெற்றிட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இந்த மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தாழ்த்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை 18-இலிருந்து 21% உயர்த்திட வேண்டும் என்றும், பட்டியலினத்தவரின் கடைக்கோடியில் வாழக்கூடிய அருந்ததி மக்களுக்கு கலைஞர் அரசால் 2009 வழங்கப்பட்ட 3% உள் இடஒதுக்கீட்டினை 7% உயர்த்திட வேண்டும் என இந்த மாநாடு வலியுறுத்தியுள்ளது. ஏழை எளிய மக்களின் பொருளாதாரத்தை நிர்மூலமாக்கிய வாழ்வாதாரத்தை சீரழித்த டெல்பின் நிறுவனத்திடமிருந்து சொத்துக்களை பறிமுதல் செய்து 6 மாத காலத்திற்குள் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு இழந்த தொகையை வழங்கிட வேண்டும் என இந்த மாநாட்டில் வலியுறுத்தியுள்ளனர். வளர்ந்து வருகின்ற நகர்ப்புற வளர்ச்சியில் அரசால் கட்டிக் கொடுக்கப்படும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் குறிப்பாக சென்னை மேட்டுப்பாளையம் புளியந்தோப்பு பகுதிகளில் வாழும் அருந்ததியர் மக்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 11 தீர்மானங்கள் இந்த மாநாட்டின் பொழுது நிறைவேற்ற.